வணக்கம்மா. இன்றைக்கி என்ன செஞ்சுருக்கேன்னா, பெருமாளுக்கு தான் சாமி கும்பிட போகிறோம். இன்றைக்கி மூணாவது வாரம் தழுவு போட போகிறோம். வாங்க என்னென்ன செய்கிறேன்னு பார்க்கலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் சாம்பார், வெண்டைக்காய் பொரியல், கொத்தவரங்காய் பொரியல், வா வாழைக்காய் பொரியல், கீரை பொரியல், பொங்கல், சக்கரை பொங்கல் வச்சுருக்கேன், சாம்பார் வச்சுருக்கேன், பருப்பு உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து அஞ்சு காய் செய்வோம் நாங்கள் எங்கள் வழக்கப்படி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்கலாம். இன்றைக்கி தலைக்கு போட போகிற பெருமாளுக்கு வாங்க என்ன நான் செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம். கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன், சக்கரை பொங்கல், ரசம், வெண்டைக்காய், வாழைக்காய், கீரை, கொத்தரக்காய், தழுக்கு போடுறதுக்கு பச்சரிசி சாதம், வடை வச்சுருக்கேன், பாயாசம், சாதம், முக்கியமானது தயிர், உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு பொரியல், மாவிளக்கு போடுறதுக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இன்றைக்கி இவ்வளோ தான் சமையல் எங்களுக்கு சனிக்கிழமை கும்பிட்றது.
சாமி கும்பிடுங்க.
சமையல் முடிச்சாச்சுமா. இப்போ பெருமாளை கும்பிட போகிறோம். வெளியிலேருந்து கற்பூரம் வச்சு ஏற்றிட்டு போகணும். இங்கே அஞ்சு வச்சுருக்கோம் நாங்கள். வெளிலேருந்து உள்ளே பெருமாளை அழைச்சிட்டு போகணும். நீங்களாம் உங்கள் வீட்டில் இப்படி தான் கும்பிடுவீங்களான்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
அடுத்து சாமி.
இப்போ வந்து சாமி கும்பிடுவோம். எல்லோரும் வச்சாச்சு பெருமாளுக்கு. நாங்கள் இப்படி தான் கும்பிடுவோம் எங்கள் வீட்டில். தலைக்கு இப்படி தான் போடுவோம். பெருமாளை கும்பிட்டுங்கோ. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு.
பெருமாள் துணை.
எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.